ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை ஏற்பட்டு பிரிஞ்சிருக்கிற அன்பர்களுக்கும், நாலு செவத்துக்குள்ளே வீட்டிலே உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டே நாயும் பூனை மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற கணவன் மனைவி தம்பதியருக்கும் இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வரும். எதையுமே இறை வழிபாடு மூலமாக மாற்ற முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம ஜாதகப்படி என்ன இருக்குதோ அந்த விஷயத்தை வந்து நம்ம சரியாக கையாண்டோம் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரி, இப்போ கணவன் மனைவியால் வந்து ஒருத்தர் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா சகோதர உறவு இவங்க ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்து அந்த குடும்பம் பிரிஞ்சிருக்கும். சில ஜாதகத்தில் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாமியார் பிரச்சனை மருமகன் பிரச்சனை வருதுல்ல, இது மாதிரி பிரச்சனை வந்து கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருப்பாங்க. இதனால வந்து கணவருக்கும் மனைவி மேலே பாசம் இருக்கும், மனைவிக்கும் பாசம் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இடையில குறுக்க வந்து நந்தி மாதிரி யாராவது வந்து இவங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு இருப்பாங்க. இது போல் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? முதல்ல வந்து வீடியோ பார்க்குற அன்பர்களுக்கு வந்து முழுமையாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேரங்கள் நல்ல காலங்கள் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுதுன்னா மட்டும்தான் நீங்கள் என்னுடைய வீடியோவை முழுமையாக பார்க்க முடியும். ஏன்னா எனக்கு என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயத்தை வந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல உங்களுக்கு நேரங்காலங்கள் சரியாக வரும்போது தான் நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் என் ஜாதக அமைப்பும் கூட. சரி, அப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குற அன்பர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன, சொல்கிற பரிகாரத்தை வந்து ஒரு நாள் செஞ்சால் போதுமா ரெண்டு நாள் செஞ்சால் போதுமா நினைக்காதுங்க. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கால நேரங்கள் கிடைக்கும் போது இதில் வந்து நல்ல நேரம் பார்க்கலாமா கெட்ட நேரம் பார்க்கலாமான்னு கேட்க வேண்டாம். எந்த நேரம் எடுத்தாலும் சரி இறை வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எடுக்கிற நேரங்கள் உங்களுக்கு சாதகமான நேரமாக இருக்கும். அப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் மன வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை அகன்று, உங்கள் மனசில் இருக்கிற ஈகோ அகன்று, உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். பிரிஞ்சு போன தம்பதி கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க. அடியேன் சொல்கிற விஷயம் எல்லாமே என் தாய் கொடுக்குற அருள்வாக்கா நீங்கள் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சரி, இப்போ கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, டைவர்ஸ் லெவலில் போயிட்டு இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கணவனோட சேர்ந்து வாழணுங்கிற ஒரு ஆசையும் இருக்கும். அதே சமயத்தில் வேண்டாம், நம்ம வந்து தனியாக கூட இருந்து வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிற அன்பர்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன, உங்கள் ஊர் அருகில் எந்த கோவிலில் வந்து தேர் திருவிழா நடக்குன்னு பாருங்க. தேர் திருவிழா நடக்கிற கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அந்த தேர் எப்போ வந்து பதியிலிருந்து கிளம்புறதோ அந்த நேரத்தில் தேரை வந்து நீங்கள் கையில் வடம் பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா தேர் வந்து அப்படியே மறுபடியும் அந்த எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே சுற்றிட்டு வந்து மறுபடியும் பதியில் வந்து உட்கார பார்த்தீங்களா, அந்த நேரம் வரை அந்த வடத்தை பிடிச்சி நீங்கள் கையோடு நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப அதிகமாகும். அதே சமயத்தில் பிரிவாக இருக்கிறவங்க பிரிஞ்சு ஒன்றா சேர்ந்துக்குவீங்க. சத்தியமான உண்மை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவ்வளோ தூரம்லாம் நம்ம ரொம்ப நேரம்லாம் நின்று நம்ம வந்து சாமி பண்ண முடியாதப்பா, நான் வந்து அவ்வளோ பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு சில பேர்லாம் பேசுகிறீங்கல்ல. சில பேர்ட்ட நம்ம பரிகாரம் சொன்னோம்னாச்சுன்னா, இல்லை சார் கொஞ்சம் எளிமையாக சொல்லுங்கள், இதுக்கு மேலே எப்படிங்க எளிமையாக சொல்கிறது? ஒரு கோவிலில் தேர் இருக்குது, இழுத்து கொண்டு விட்டுருவாங்கன்னா அது எளிமையான பரிகாரம் தான், காசும் கிடையாது செலவும் கிடையாது. அப்படி போகிறோம், 1000 பேர் தேர் இருக்கிறாங்கன்னா நீங்களும் ஒரு அந்த தேர் வடத்தை போய் தொட்டுடுறீங்க, அவ்வளோதான். நீங்கள் தொட்டனால தான் தேர் போகுது அப்படிங்கிறது இல்லை, ஆனால் நீங்கள் தொடுறீங்க இறைவன் சாட்சியாக. அப்போது எவ்வளோ தூரம் செய்ய முடியாது அப்படிங்கிற நண்பர்கள் வந்து தேர் நடு தெருவில் நிற்கும் பார்த்தீங்களா? தேர் வந்து பதிலிருந்து கிளம்பி வந்து நடு தெருவில் வந்து நிற்கும். நின்றுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பூஜைகள் போட்டு மறுபடியும் நட்டுவாங்களா, அந்த இடத்துல தேரை வடம் பிடிங்க. வடம் பிடிச்சி நடு தெருவில் இருக்கிற அந்த தேரை நீங்கள் வடம் பிடிக்கிற நேரத்துல இருந்து பதியில் வரை கொண்டு வந்து விட்டுட்டு அந்த இறைவனை கையெடுத்து வாங்கிட்டு வாங்க. எந்த இடத்தில் இருந்து உங்களுடைய அந்த நடுத்தருவில் இருக்கிற அந்த தேரை வந்து நீங்கள் எப்படி கொண்டு வந்து நீங்கள் உங்கள் அந்த பதிவில் வந்து சேர்க்குறீங்களோ அது போல நடுத்தெருவில் நம்ம வந்து கணவனையும் மனைவியையும் பிரிஞ்சு இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக உங்கள் அடுத்த தேர்தலில் அடுத்த தேர் திருவிழா வருவதற்கு முன்னால் வந்து உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்பட்டு பேச்சுவார்த்தை ஏற்பட்டு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தியாகி நீங்கள் வந்து குடும்பத்தோடு போய் அந்த தேர் இருக்கிறதுக்குண்டான சூழல் உருவாகும். சரி, நான் சொன்ன மாதிரி செஞ்சேன், போய் தேர் திருவிழா எடுத்தோம், ஒரு 3 மாதத்துல கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துட்டோம். அடுத்து என்ன பண்ணுறது? நன்றி கடனா கொண்டு போய் நம்ம ஏதாவது சாமி செய்யணும்ல. நம்ம தேரை எடுத்து விட்டுட்டு வந்தோம். தேரை எடுத்து விட்டு வந்த உடனே இறைவன் வந்து உங்களுக்கு உங்கள் குடும்ப வாழ்க்கையை வந்து ரோட்டில் நிற்கிறவங்களை கொண்டு வீட்டில் வந்து விட்டுட்டான். நீங்கள் நன்றி கடனா என்ன செய்ய வேண்டும்? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கோவில்களில் வந்து நல்லா கேட்டுங்க, எந்தெந்த கோவிலில் வந்து திருமண கோலத்தோடு காட்சி கொடுக்குற திருமண திருவிழா காட்சி நடக்கும்ல, இறைவனுடைய திருக்கல்யாண நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் மறக்காமல் நீங்கள் கலந்து இறைவனுக்கு 2 மாலை கட்டி போட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி திருமண கோலத்தில் நீங்கள் நிற்கும்போது உங்களுக்கு வந்து கழுத்தில் நீங்கள் மாலை போட்டு ஒரு குருவோட சேர்ந்து நீங்கள் மேலதாளமாக நிற்கிறீங்களோ அது மாதிரி இறைவன் திருக்கல்யாண நிகழ்ச்சியில் இருக்கும் பொழுது அந்த இறைவனுக்கு நன்றி கடனாக 2 மாலை, அது எந்த தெய்வமாக இருந்து போட்டு, முருகப்பெருமானுக்கு நடந்தாலும் சரி, சிவனுக்கு நடந்தாலும் சரி, பெருமாளுக்கு நடந்தாலும் சரி, அவங்கவுங்க எந்தெந்த முறையை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அதை அப்படியே கடைப்பிடிச்சிக்கிங்க. இந்த ரெண்டே ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மன வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக அகலும். உங்களுடைய கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அமைக்கிற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அப்போ இதை வந்து நீங்கள் கேட்கலாம், ஒரு தடவை செஞ்சால் போதுமா, சரியாக வந்துருமா? நாங்கள் அன்னைக்கு போய் தேர் வந்து நடுத்தருவில் இருக்கும்போது இழுத்து கொண்டு பதிவில் விட்டு வந்துட்டோம், பிரச்சனை சரியாயிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் தொடரலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. கண்டிப்பாக நீ தொடர வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகம் வலு இல்லாத காரணத்தினால், உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிற காரணத்தினால் தானே நீங்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறீங்க. பிரிஞ்ச காலங்கள் அந்த சூழல் உருவாச்சு. மறுபடியும் அதே சூழல் உருவாகாமல் கண்டிப்பாக வருஷா வருஷம் அந்த நன்றிக்கடனாக நினச்சி அந்த இறைவன் தேரை பதியில இருந்து நீங்கள் ஒரு சுற்றி வர வர 2 மணி நேரம் ஆகும், இல்லை 1 மணி நேரம் ஆகும், அவ்வளோதான், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அந்த 1 மணி நேரம் உங்களோட டைம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இறைவனை அப்படியே நீங்கள் வந்து அந்த தேரை இழுத்து நீங்கள் மறுபடியும் விட்டுட்டு இப்படி வருஷா வருஷம் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை என்பது ஒரு நாளும் வராது, ஒரு நாளும் வராது. எழுதி தாரேன்.
ஒருத்தருக்கு வந்து இந்த அமைப்பு இருக்குன்னா நான் சொல்கிற இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுக்கு வந்து என் தாய் முத்தாரம்மன் சாட்சி, அதுக்கு வந்து நான் சொல்கிற அந்த வீடியோ சாட்சி. எந்த சூழலையும் நான் சொல்கிற பரிகாரம் தவறு வராது. அடுத்து வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை சச்சரவாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க, நல்லா ஒன்றா பேசிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் சண்டை வந்துடும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து வீட்டுக்குள்ளே வந்து நாயும் பூனையுமா வந்து மோதிட்டு இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்கிற அன்பர்கள் நீங்கள் யாரை வழிபாடு செய்யலாம்? முதல்ல வந்து வீட்டில் நீங்கள் வந்து சிவனும் சக்தியும் ஒன்றாக இருக்கிற மாதிரி அர்த்த நாரீஸ்வரர் ஃபோட்டோ ஒன்று வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் மறக்காமல் வச்சு வெள்ளி செவ்வாய், சரிங்களா, வெள்ளி செவ்வாய் அதாவது மல்லிகைப்பூ செவ்வரளிப்பூ இந்த இரண்டையும் ஒரு 50 கிராம் வாங்கி நீங்களே உங்கள் கையால் தொடுத்து அதை மாலையாக கட்டி போடுங்க. ஏன் இதில் செவ்வரளிப்பூவும் போடணும்? இதில் வந்து எதுக்கு நம்ம வந்து மல்லிகைப்பூ சேர்க்கணும்னு கேட்டால், மல்லிகைப்பூ அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உண்டானது, செவ்வரளிப்பூ அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உண்டானது, சாரி செவ்வாய் பகவானுக்கு உண்டானது. செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துச்சு அப்படின்னா செவ்வாய் வந்து ஆண் கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிற பெண் கிரகம். இந்த இரண்டு கிரகம் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுமே காலதேவனுக்கு 1க்கும் 7 கூடையவங்க. இந்த இரண்டையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் இறைவனுக்கு நீங்கள் மாலை மாதிரி சரம் மாதிரி கட்டி பூ போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி சண்டை சச்சரவு அடியோடு அகலும், அடியோடு அகலும். அது எந்த மாற்றமும் கிடையாது. சில அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே அர்த்தநாரீஸ்வரர் போட்டோ வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க. சரமாக பார்த்தீங்க அப்படின்னா அரளிப்பூ மாலை கட்டி போட்டிருப்பீங்க, பூ கட்டி போட்டிருப்பீங்க. மேலே கொண்டைக்கு மேலே ஒரு ஆணி வச்சிருப்பாங்கல்ல போட்டோவில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை போட்டிருப்பீங்க. இந்த அமைப்பு அவங்க இயற்கையிலே செஞ்சுட்டு இருப்பாங்க. அது வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து இறைவன் கொடுத்த வரம். அப்போ சில பேர் வீட்டில் வந்து இந்த அமைப்பு உங்களுக்கு தெரியலல்ல, இப்போ நான் சொல்கிறேன்ல, குருவாக இருந்து உங்களுக்கு போதிக்கிறேன் பார்த்தீங்களா, நீங்கள் இந்த விஷயம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற இந்த குடும்ப கணவன் மனைவிக்கு இருக்கிற சண்டை சச்சரவு அப்படி அடியோடு விலகி போகும். ஏன்னா ஆண் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பெண்ணும் ஒன்றாக சேர்ற மாதிரி நீங்கள் மாலை கட்டி போட்டு நீங்கள் இறைவனுக்கு, அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றா சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் கோலம், ஆண் பாதி பெண் பாதி, இந்த உலகத்தில் வந்து ஆண் பாதி பெண் பாதின்னு சொல்லி பிரித்து கொடுத்தாருல அது அர்த்தநாரீஸ்வரர். அந்த கோலத்தில் இருக்கிற தெய்வத்துக்கு நீங்கள் பூ போட்டு விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்கு உண்டான தோஷங்கள் அடியோடு அழியும், சண்டை சச்சரவு வராது, ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, எப்பா நேற்று வர சண்டை போட்டு ஒரே கசகசப்பாக பேசிட்டு இருந்தீங்க, இப்போ ரொம்ப ஒற்றுமையாக இருக்க போல இருக்குங்க. அடுத்தவங்க கண் படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப யோகம். கோவிலுக்குன்னு போனீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ள தெய்வங்கள் இருக்கும். சுற்றி பிரகாரமாக சுற்றி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அர்த்தநாரீஸ்வரர் கோவில், இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் மீனாட்சி இப்பெல்லாம் அந்த வரிசையாக அர்த்தம் வச்சிருப்பாங்கல்ல, அதில் அர்த்தநாரீஸ்வரர் சாமி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அதில் இன்னும் விளக்கு போடுங்க. இந்த அமைப்பு எங்கே இருக்குன்னா குலசேகரப்பட்டினம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் என் தாயின் திருக்கோவில், என் அன்னையின் திருக்கோவிலை பார்த்தீங்கன்னா என் தாய் ஞானமூர்த்தி சமேத முத்தாரம்மன் கருவறையில் அப்படி கோயில் வெளியே வந்தோம் அப்படின்னாச்சுன்னா இடது பக்கம் சுற்றி வர முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் அந்த சாமி சிலை கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க அந்த மாதிரி கோயிலுக்கு என் தாயின் திருக்கோயிலுக்கு போட்டீங்கன்னா அந்த பக்கத்தில் ஒரு விளக்கு போடுங்க, அல்லது கடையில் வாங்கி அங்கே ஒரு மாலையாக கட்டி போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள் அடியோடு அகலும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அப்போ இந்த பிரச்சனை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் தொடர்ச்சியாக அந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிவு இருந்தாலும் ஒற்றுமையாகும், சண்டை சச்சரவு இருந்தாலும் நிவர்த்தியாகி உங்களுக்குள்ள வந்து பாசங்கள் அதிகமாகும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.